நடுவர் உள்ளிட்ட நல் அவையை வணங்கி பெருமதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, தமிழ்நாடு பாடநூல் கழகத்துடைய தலைவர் யார்?
என்னைய உட்கார வச்சுட்டு யாருன்னு கேட்டேன். நான் தான்.
இந்த தமிழகத்தில் உழைக்கின்ற பாட்டாளி வர்க்கத்தில் எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் தகுதி வாய்ந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு பாடநூல் கழகத்திற்கு நல்ல படித்த ஒரு பண்பாளர் தான் அதற்கு தலைவராக இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கம் உங்களை அந்த பதவியில் உட்கார வைத்திருக்கிறது என்றால் பாட்டாளிகளால நிறைவான மகிழ்ச்சி அப்படின்னு எந்த தைரியத்துல பேச வந்திருக்கீங்க?
முப்பத்தி மூணு வருஷம் வாத்தியார் வேலை பார்த்து எல்லா புஸ்தகத்தையும் படித்து கிடிச்சு ஒரு வாத்தியார் வேலை பார்த்து ஓய்வு பெற போகிற நேரத்தில் இங்கிட்டு வந்துட்டாரு. அவருக்கு திருப்பி புஸ்தகத்தை கையில் கொடுப்போம்னு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று விருப்ப ஓய்வு பெற்று புத்தகத்தை கீழே வைத்த இந்த ஆசிரியருக்கு பத்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் அதே புத்தகத்தை கையில் கொடுத்து பாடநூல் கழக தலைவராக மாற்றியது நமது தமிழகத்தின் முதலமைச்சர்.
கோயம்புத்தூர்காரங்க எப்பவுமே குறும்புக்காரங்க. ஐயோ ஐயோ, சிஎம் போயிட்டு உக்காந்துட்டு இருந்தார் ஒருத்தர் வீட்டுல. யார் வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருந்தாரு? கல்லு தூக்குறவன் வீட்லயா? கலவை கிண்டுறவன் வீட்லயா? மாட்டு வண்டி ஓட்டுறவன் வீட்லயா? இல்லைங்க, வரைபடத்தை வரைந்த ஒரு இன்ஜினியர் வீட்டுல போயிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தார். சிஎம்ஐயே தன் வீட்டில் அழைத்து உட்கார வைத்தது அந்த இன்ஜினியர் படித்த கல்விதானே தவிர பாட்டாளி வர்க்கம் கிடையாதுங்க. காமராஜர் அவர்களே போய் அமர்ந்திருந்தார். ஏன் அமர்ந்திருந்தார்? அவன் படிச்சவன் அப்படின்றதுனால அவன் வீட்டுல போய் உட்கார்ந்திருந்தார் காமராஜர் அவர்கள். ஒரு நாள் காமராஜர் அவர்கள் அலுவலகத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு அமைச்சர் அவர்கள் ஒரு கலெக்டர் என்ன பண்ணிடுறாரு, அவமதிச்சிடுறாரு. அவமதிச்ச உடனே அந்த கலெக்டர் ஒரு நிமிஷம் வெளியில இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சரை கூப்பிட்டு முதலமைச்சரா இருந்த காமராஜர் அவர்கள் சொன்னது, நாம நினைச்சா எவ்வளவு குட்டிகரணம் போட்டாலும் அந்த கலெக்டர் இடத்துக்கு போக முடியாதுங்கிறேன், ஆனா அவன் நினைச்சா நாளைக்கே இந்த இடத்துக்கு வந்துட முடியுங்கிறேன். படிச்சவனுக்குரிய மரியாதையை கொடுங்க அப்படின்னு ஒரு அமைச்சருக்கு பாடம் எடுத்தார் என்றால் அதுதான் படிச்சவனுக்கு இருக்கிற மரியாதை. எவ்வளவு பேச்சு நாகநந்தினி அவர்களுக்கு. அசுரன் படம் பார்த்திருக்கீங்களா? நடுவர் கூட வசனத்தை பாதியிலே நிறுத்திட்டாரு, ஆனா மீதி பாதி வசனத்தை பாத்தீங்களா? சிதம்பரம் படிச்ச ஒரு அதிகாரத்துக்கு வா, அந்த அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு மத்தவன் செஞ்சதை நீ யாருக்கும் செய்யாம இரு அப்படின்னு சிவசாமி தன் மகன் சிதம்பரத்திற்கு சொல்ல வேண்டிய அவல நிலை ஏன் வந்தது? சிவசாமி படிக்கல.
அவன் படிச்சிருந்தான்னா சிதம்பரத்துக்கு இந்த சொல்ல வேண்டிய நிலைமையே வந்திருக்காது. எவ்வளவு பேச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலிலே கொலம்பியா யூனிவர்சிட்டி தொடங்கப்படுகின்றது. அது இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளை கொண்டாடுகின்றது. ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷத்துல இருநூத்தி ஐம்பது வருஷம் ஒரு பல்கலைக்கழகம் இருந்திருக்கு. இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடுகின்ற பொழுது அவர்கள் ஒரு முடிவெடுக்கின்றார்கள். இத்தனை ஆண்டுகள் நம் பல்கலைக்கழகத்தில் படித்திருப்பார்கள் இல்லையா, அதிலிருந்து தலை சிறந்த நூறு மாணவர்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி தலை சிறந்த நூறு மாணவர்களை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்த நூறு பேரில் முதன்மையான மாணவன் ஒரு இந்தியன். அந்த இந்திய மாணவனின் பெயர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் படித்தவர்கள் தொண்ணூற்றி ஐந்து பேர் நோபல் பரிசு பெற்றவர்கள். தொண்ணூத்தஞ்சு பேர் ஒரே காலேஜ்ல இருந்து நோபல் பரிசு வாங்கியிருக்கான். ஆனா அந்த தொண்ணூற்றி ஐந்து பேரையும் கீழே வைத்து அம்பேத்கரை மேலே வைத்தார்கள் என்றால் தான் கற்ற கல்வியை கொண்டு ஒரு சமூகத்தையே மேம்பாடு கொண்டு வர முடியும் என்று சட்டத்தை நிறுவியவர் என்பதால் தான் நடுவர் அவர்களே என்று நீங்க நாகநந்தினி அவர்களுக்கு சொல்லணும். என் பேரை என் புருஷனே சொல்ல மாட்டாரு, இன்னைக்கு விஜயகுமார் அவர்கள் சொல்லிட்டு போய் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னாங்க நாகநந்தினி. அவ்வளவு டெரரான ஆள் போல இருக்கவங்க. படிக்காத பெண்கள் எவ்வளவு உழைச்சி எவ்வளவு நிதியெல்லாம் சேர்க்கிறாங்க தெரியுமா? பெண்கள் படிக்கலைன்னா கூட அவர்கள் பாட்டாளி வர்க்கமா இருக்கிறதுனாலதான் அந்த உழைப்பும் நம்பிக்கையும் இருக்கு அப்படின்னு நாகநந்தினி அவர்கள் சொன்னாங்க. நாகநந்தினி, நீங்கள் ஒரு பெண்ணா இருந்து பெண்ணோட மனசை புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த மேடையில இருந்து ஒரு ஆணா இருந்தாலும் பெண்களோட மனசை புரிஞ்சவனா நான் சொல்றேன், எல்லா பெண்கள்ட்டையும் போய் கேட்டு பாருங்க, எல்லா வீட்லயும் ஏதாவது ஒரு தருணத்துல அவங்க படிக்காத தாயா இருந்தா அவங்க அவங்க பிள்ளைகிட்ட இந்த வசனத்தை சத்தியமா சொல்லியிருப்பாங்க. என்ன வசனம் தெரியுமா? இன்னைக்கு நான் உங்க அப்பன்ட்ட அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்திட்டு இருக்கேன்னா ஏன் நான் படிக்கல, நான் மட்டும் படிச்சிருந்தேன்னு வச்சுக்க, எல்லா அம்மாவும் சொல்லியிருப்பாங்க. நடுவர்களே, கல்விதான் ஒரு சமூகத்தை மேல கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கொரோனா காலகட்டத்துல எத்தனையோ பாட்டாளிகள் உழைக்கும் வர்க்கம்லாம் இருந்துச்சு. ஆனா எல்லாம் வீட்டுக்குள்ள போய் கதவு மூடிக்கிச்சு. தன் உயிரை பணயம் வைத்து கூட இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தது படித்த மருத்துவர் வர்க்கம் தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சார், ரெண்டு மருத்துவர்கள் இறந்து போனாங்க சார். தன் வயிற்று குழந்தையோட இறந்து போனாங்க. ஒருத்தர் பேர் சண்முக பிரியா, இன்னொருத்தர் பேர் சரண்யா. சண்முக பிரியா மதுரையிலன்னா சரண்யா வயிற்றில் தன் குழந்தையோடு உயிரை பணயம் வைத்து கொரோனா நோயாளிகளை காப்பாற்றினாரே, அவர் இந்த வேலூரை சார்ந்தவர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்?
எவ்வளவு பேச்சு சார். ஒரு ஊர்ல ஒரு அப்பாவும் அம்மாவும் நிலத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பா உங்க பொண்ணு என்ன பண்ணுது, ஓடி ஆடுது வரப்புல. எம்மா என் பள்ளிக்கூடத்துல இருபத்தஞ்சு பைசா கேட்டாங்கம்மா எனக்கும் தங்கச்சிக்கும் ஆண்டு விழாவில் ஆடுறதுக்கு அப்படிங்குது. அந்த அம்மாவும் அப்பாவும் சொல்றாங்க, நானே உழைக்கிறேன், இன்னும் காசே தரல, என்கிட்ட இல்லை, உங்க சித்தப்பா வராரு பாரு அவர்கிட்ட கேளுன்னு. அந்த சித்தப்பா சொல்றாரு, இருபத்தஞ்சு பைசா கொடுத்து பொம்பளை புள்ளைய படிக்கணும்னு என்ன இருக்கு, போ உங்க அப்பா அம்மா கூட போய் நிலத்துல வேலையை பாரு அப்படிங்கிறாரு. ஒரு இருபத்தஞ்சு பைசா கொடுக்க மாட்டியா சித்தப்பா? அதெல்லாம் கொடுக்க முடியாது, உங்க அப்பனை ஆத்தால வேலை செய்யறாங்கல்ல, நீயும் போய் அவங்க கூடயே வேலை செய்யுன்றாங்க. அந்த பொண்ணு தான் சகோதரிகளுடைய கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லுது, எப்படியாவது இருபத்தஞ்சு பைசா இன்னைக்குள்ள சேர்த்து கொடுத்துருமா, நான் பள்ளிக்கூடம் போறேன் அப்படின்னு சொல்லுது. அவங்க அம்மா கேக்குறாங்க, ஏன்டி உங்க சித்தப்பன் சொல்ற மாதிரி அவங்க கூடயே வேலையை பார்க்கலாம்ல? இல்லம்மா இருபத்தஞ்சு பைசா நான் தரேன், கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு போன்னு சொல்லியிருந்தா கூட நான் வேலை செஞ்சிருப்பேம்மா. ஆனா பொட்ட பிள்ளைக்கு எதுக்கு படிப்பு, உங்க அப்பனாத்தா பின்னாடியே போய் வேலை செய்யுன்னு சொன்னார்ல, நான் படிச்சு நம்ம குடும்பத்தோடைய தலைமுறையை மாத்திரமான்னு சொல்லி தான் தங்கச்சி கையை பிடிச்சுக்கிட்டு அந்த அம்மா போனாங்க. இன்னைக்கு எந்த பெண் கையை பிடிச்சு அழைச்சிட்டு போச்சோ அவன் தங்கச்சிய, அந்த பெண் ஒரு அரசு ஊழியர். அந்த ரெண்டு சகோதரிகளும் அரசு ஊழியர். தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து இருபத்தஞ்சு பைசாவுக்காக போராடுச்சு இல்லையா அந்த பொண்ணு, அந்த பொண்ணு எங்க அம்மா. இன்னைக்கு அந்த சித்தப்பா எங்க இருக்கிறான்னு தெரியாது. ஆனா அன்றைக்கு தன்மானத்தோடு கல்விதான் நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம்னு கையில எடுத்தாலே என் தாய், அவளால இன்னைக்கு ஐம்பது குடும்பம் நல்லா இருக்குதுங்க. என் குடும்பம், என் அக்கா குடும்பம், என் தங்கச்சி குடும்பம், எங்க சித்தியுடைய குடும்பம், இத்தனை குடும்பம் நல்லா இருக்குன்னா படிப்பு மட்டும்தான் நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆயுதம் என்பதை உணர்ந்தவர்கள் அவர்கள். அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பாடம் எடுக்கிற கோயம்புத்தூர்காரனுக்கு ஏன்னு தெரியல. அப்துல் கலாம் கிட்ட போய் கேட்டாங்கம்மா, டிராயிங் வரைஞ்சார் இல்லையா அப்துல் கலாம், அவர்கிட்ட போய் கேக்குறாங்க, பொக்ரான்ல அணுகுண்டு வச்சீங்க, அந்த பணி சிறப்பான பணியா? நீங்க ஒரு சயின்டிஸ்டா இருக்கிறீங்க, அந்த பணி சிறப்பான பணியா? இல்ல ஆர்மியில இருக்காங்களே அவர்களுடைய பணி சிறப்பான பணியா? உயிரை கொடுத்து போராடுகிறார்களே மருத்துவர்கள், அவர்களுடைய பணி சிறப்பான பணியா? நீங்கள் ஒரு மிகச்சிறந்த மனிதர், நீங்கள் சொல்லுங்கள், இந்த உலகிலேயே மிகச்சிறந்த பணி என்றால் எது என்று அப்படின்னு கேட்கிறாங்க. அப்துல் கலாம் அவர்கள் மிக பொறுமையாக சொன்னார், நான்கு சுவற்றுக்குள் ஒரு நாட்டின் எழுச்சிமிகு சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஆசிரியர்கள் பணிதான் இந்த உலகத்திலேயே சிறந்த பணி அப்படின்னு சொன்னார்.
ஏங்க புரிஞ்சுது? புரிஞ்சு. நல்ல கவிஞர்களும் நல்ல எழுத்தாளர்களும் தங்கள் எழுத்தின் மூலமாக இந்த சமூகத்தை மாற்றினார்கள். நடுவர் அவர்களே, எத்தனையோ கவிஞர்கள் தாய் தந்தை முத்தம் என்று எவ்வளவோ எழுதினார்கள். ஆனால் நா முத்துக்குமார் என்கின்ற கவிஞன் தான் எழுதி வைத்தான். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்ததில்லை என்று அப்படின்னு சொன்னான். எவ்வளவு அழகான வரிகள் தெரியுமா? தூரத்து மரங்கள் பாக்குதடி, தேவதை இவள கேக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி, அடி கோயில் எதற்கு தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி, இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே வாழ்ந்ததில்லை என்று தோன்றுதடி, ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். நீங்கள் ஒரு மகள், உங்கள் தந்தை எதிரில் அமர்ந்திருக்கிறார், உங்களுக்கு தெரியல இல்லையா? அது அவங்க சொன்னாங்க பாருங்க, I T company Tidel Park முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஏன் கொண்டு வந்தார்? ஏன் செங்கல் சிமெண்ட் வச்சு கட்டுறதுக்காக கொண்டு வந்தார்? படித்த இளைஞர்கள் தமிழகத்தில் பெருகி விட்டார்கள். அவர்கள் இந்த தமிழ்நாட்டிலே இருந்து தமிழ்நாட்டிற்காக உழைக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்தார். பே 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 பேன்னு அலையறாங்க படிச்ச இளைஞர்கள்லாம். பே பேன்லாம் அலையலம்மா. சுந்தர் பிச்சை என்கின்ற ஒரு இளைஞன் தான் ஒட்டுமொத்த உலகத்தையும் கட்டி ஆண்டு கொண்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை. அவர் போட்ட பேர்ல தான் நீங்க கூகுள் பே பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ஆண்டிற்கு சுந்தர் பிச்சைக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் ட்ரம்ப் விசா போட்டா சார். எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் ஹெச்எம்பி விசா கிடைக்கும்னு. எதுக்கு போட்டான்? இந்தியாவிலிருந்து பாட்டாளி வர்க்கம் பெருகி பெருகி அமெரிக்கா பிளைட் ஏறி வரான்னு போட்டான். இந்தியாவில இருக்கிறோம் பூரா படிச்சவனா இருக்கிறான்டா, எல்லாரும் கிளம்பி இங்க வந்து நம்மளுடைய வேலையெல்லாம் காலி பண்றான். அவன் நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம வேலையெல்லாம் பறிபோக கூடாதுன்னா போடுறா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு விசான்னு சொல்லி இந்திய இளைஞரின் அறிவை கண்டு பயந்து ட்ரம்ப் போட்டாயா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் விசாவுக்கு. அதை மட்டும் கேன்சல் பண்ணிட்டா எல்லாம் ஓடிடுவாங்களா? நடுவர் அவர்களே, நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். நடுவர் அவர்களே, கூலி அப்படின்ற படம் கோடி கோடியா வசூல் பண்ணுது. ஒரு விசில் அடிச்சு ஒரு கண்டக்டர் ஷர்ட் அவர் போட்டுக்கிட்டு வந்தாரு பாருங்க, அவர் தாங்க இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. கண்டக்டரா இருந்த விசில் அடித்த ஒரே ஒரு கூலி உங்களுக்கு சூப்பர் ஸ்டாராய் தெரியலாம். ஆனால் தன்னால் முடிந்தவரை நேர்மையாக கல்வி கற்று தன் குடும்பத்திற்காக உழைக்கின்ற அத்தனை தந்தையும் எங்களுக்கு சூப்பர் ஸ்டாராக தெரிகின்றார்.
தான் தந்தை படித்ததை விட தான் அதிகமாக படிக்க வேண்டும் என்று படித்து தன்னால் தன் தந்தை தலைநிமிர வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார்களே இளைஞர்கள், அவர்கள் சூப்பர் ஸ்டாரா எங்களுக்கு தெரியுறாங்க. எவெல்லாம் ஒழுங்கா படிக்கிறானோ அவெல்லாம் சூப்பர் ஸ்டார். படிப்பினுடைய அருமை தெரியாதவன் எல்லாம் சூப்பர் ஸ்டாரே கிடையாது என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.